Okay, let's go.
வணக்கம் நண்பர்களே, ஒரு சிறிய வீடியோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போவோம்.
ஊர்ல இருக்கிறவங்க தான் இன்றைக்கு வெளிநாட்டு வாழ்க்கை வாழ்றாங்க. வெளிநாட்டுல இருக்கிறவன் தான் இன்றைக்கு ஊர் வாழ்க்கை வாழ்றான். சொல்லும் போது சிரிப்பா இல்ல? இது நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவீங்கல்ல, இதுல என்ன வெக்கம் இருக்கு? ஓப்பனா சொல்லலாம்ல. ஊர்ல இருக்கிறவங்க வந்து இன்றைக்கு வேலைக்கு போறதுக்கு துப்பு இல்ல, இதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் நாடு வந்து வடிவ வளர்ந்து வந்துட்டுது, நல்லபடியா சம்பாதிச்சு முன்னுக்கு வரலாம். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு ரீசனை சொல்லி போன் அடிக்கிறது, அக்கா அப்படி இருக்கிற, அண்ணா அப்படி இருக்கிற, என்ன கேக்குறாங்க, அழுகிறது, ஒப்பாரி வைக்கிறது, காசு அனுப்பி விடு, காசு அனுப்பி விடு சொல்லி போட்டு எங்கடா ஆக்களும் பாவம் வெளிநாட்டுல இருக்கிற.
வணக்கம். இந்த தம்பிக்கு முதல்ல ஒரு சல்யூட். அதாவது இங்கிலாந்தில் இருக்கிறார்கள் வந்து எப்போ லீவ் எடுக்கிறன்னு பார்த்தா செத்தா பிறகு தான். அதே மாதிரி பக்கத்து நாடு பிரான்ஸில் இருக்கிறார்கள் வந்தீங்கன்னா எப்போ லீவ் எடுக்கிறன்னு பார்த்தா ஒரு மாதத்தில் ஒருக்கா ஒரு சந்தோஷமாக குடும்பத்தோடு இருப்பினேன். அதே மாதிரி அப்படியே அங்கால அண்டி நம்மளோட நாடு ஜெர்மனுக்கு போனால் ஜெர்மனில் வந்து நாங்கள் எப்போ லீவ் எடுக்கிறோன்னு பார்த்தா ஒவ்வொரு வீக்கெண்ட், அதாவது ஒவ்வொரு சனி ஞாயிறும் எங்களுக்கு அங்கே பார்ட்டி தான். ஆனால் நம்மளோட சொந்த உறவுகள் யார் இலங்கையில் உள்ள உறவுகள் எப்போ லீவ் எடுக்கிறேன்னு பார்த்தா அவர்களுக்கு வேலையே இல்லை, நிரந்தரமாக லீவிலான்னு அவர் வாழ்கிறார்கள். அதான் அவர்களோட சொர்க்க வாழ்க்கை. இது புரியாமல் சில புலன் புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து ஒரு சில முட்டாள் தமிழர்கள் நீங்கள் யூடியூப் ஊடாகவோ இல்லாட்டி எது ஊடாகவோ பணத்தை அனுப்பி உங்களோட பணத்தை வேஸ்ட் ஆக்குறீங்க. அதை புரிந்து கொள்ளுங்க. அவர்களுக்கு அங்கே வாழ்க்கை சொர்க்கம் இல்லை என்று இல்லை, ஆனால் அவர்களுக்கு அது வாழத் தெரியல, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.